இசை புயல் AR.ரஹ்மான் சினிமா துறையில் மிஸ்டர் கிளீன் என்று பெயர் எடுத்தவர். எந்த சர்ச்சையிலும் கிசுகிசுவிலும் சிக்காமல் தான் உண்டு தன் இசையும் குடும்பமும் உண்டு என்று இருப்பவர். இதன் காரணமாகவே அவர் மீது ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமும் மரியாதை வைத்திருக்கிறது. இப்போது படும் பிஸியாக இசையமைத்து வரும் AR.ரஹ்மான் தமிழில் காதலிக்க நேரமில்லை படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சமீபத்தில் வெளியானது. சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு ஒட்டுமொத்த இந்திய திரையுலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் விதமாக AR.ரஹ்மானின் மனைவி saira banu ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் தானும் ரகுமானும் பிரிவதாக அறிவித்தார். அவர் அவ்வாறு அறிவித்த சிறிது நேரத்திலேயே AR.ரஹ்மானும் தனது எக்ஸ் தளத்தில் எமோஷனலாக ட்வீட் போட்டு விவாகரத்தை உறுதி செய்தார். இதன் காரணமாக ஒட்டுமொத்த இசை ரசிகர்களும் ஷாக்கில் உறைந்தனர். இவர்களின் விவாகரத்து புயல் ஓய்வதற்குள் AR.ரஹ்மானிடம் பேசிஸ்டாக ஒர்க் செய்யும் mohini dey என்பவரும் தனது கணவரை பிரிவதாக அறிவித்தார். எதற்கெடுத்தாலும் சர்ச்சையையும் கிசுகிசுவையும் தேடும் ஒரு தரப்பினர் mohini டேயும் AR.ரஹ்மானையும் இணைத்து பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் அதிலெல்லாம் துளி கூட உண்மை இல்லை என்று பெரும்பாலானோர் AR.ரஹ்மானுக்கே ஆதரவு நிலைப்பாட்டினை எடுத்தார்கள். இருந்தாலும் அவர்கள் அவ்வாறு பேசுவதை நிறுத்தவில்லை. இதன் காரணமாக பொறுத்து பொறுத்து பார்த்த AR.ரஹ்மான் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் தனது விவாகரத்து குறித்தும் தன்னை பற்றியும் அவதூறாக பேசிய வீடியோக்கள், எழுதப்பட்ட கட்டுரைகள் ஆகிய அனைத்தையும் 24 மணி நேரத்திற்குள் சோசியல் மீடியா, யூடியூப், இணைய பத்திரிகைகள் உள்ளிட்டவைகளிலிருந்து நீக்க வேண்டும், இல்லை என்றால் வழக்கு தொடரப்படும் என்று எச்சரித்தார். இதனையடுத்து AR.ரஹ்மானின் மனைவி saira banu ஆடியோ ஒன்றை வெளியிட்டார். அந்த ஆடியோவில், எனக்கு கடந்த 2 மாதங்களாக உடல்நிலை சரியில்லை, அதனால் ரகுமானின் பணிகள் பாதிக்கவிடக்கூடாது என்ற காரணத்தினால் மட்டுமே நாங்கள் பிரிய முடிவு செய்தோம். AR.ரஹ்மான் மீது அவதூறு பரப்பாதீர்கள், அவர் மாதிரி ஒரு நல்லவரை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது, எதையும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்று கூறி பதிலடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அமைதியாக இருந்த mohini dey தற்பொழுது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர், எனக்கு ரோல் மாடல்களாக பலர் இருக்கிறார்கள், எனது வளர்ச்சியில் அவர்களின் பங்கு முக்கியமானது. அதே போல் AR.ரஹ்மானும் எனக்கு ஒரு ரோல் மாடல், அவர் எனக்கு தந்தை மாதிரி, அவருக்கு என் வயதில் ஒரு மகளும் இருக்கிறார். அவரிடம் நான் கிட்டத்தட்ட 8 வருடங்களாக பேசிஸ்டாக பணியாற்றுகிறேன். எங்கள் 2 பேருக்குள்ளும் பரஸ்பர மரியாதை இருக்கிறது. விவாகரத்து என்பது வழி தரக்கூடிய விஷயம், எனவே தனி உரிமையை மதிக்க வேண்டும். என்னையும் அவரையும் இணைத்து வந்த வதந்திகள் உண்மை இல்லை, கனிவாக நடந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் அவர் அந்த வீடியோவுடன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், என்னையும் AR.ரஹ்மானையும் இணைத்து பேசுவதை நம்பவே முடியவில்லை, மக்களின் மனநிலையை பார்க்கும்பொழுது எனக்கு வருத்தமாக இருக்கிறது, AR.ரஹ்மான் எனக்கு அப்பா மாதிரி என்று நீண்ட பதிவையும் வெளியிட்டிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.